ஹலோ கைஸ், நம்ம உங்களோட T W D ITACHI. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Minecraft part two நாள் இரண்டு. அதாவது சரி கைஸ், நான் வந்து ஒன்று சொல்லியிருப்பேன், நான் போன ஆஃப்லைனில் எடுத்து வைக்கிறேன் ப்ரோ கைஸ் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு. அதை இன்னைக்கு பண்ணிடலாமா? கஷ்டப்பட்டு ஒரு பதினாறு போன் எடுத்து வச்சுருந்தேன் கைஸ். ஏன்னா எவ்வளோ போன்னு எனக்கு தெரியாது. அந்த ஸ்கெலிட்டனு எவனையாவது சில பேர் தான் கைஸ் தரானுங்களே. ரொம்ப கஷ்டமாக இருந்தானுங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தானுங்க கைஸ். இதோ இதான் நம்ம நாய்க்குட்டி, கூப்பிட்டுலாமா? என்னடா இது டேம், இங்கே பாருங்க. ஓ ரெண்டு ரெண்டே போன் தானா கைஸ்? சரி வாங்க நம்ம இதை கூப்பிட்டு போயிடலாம் நம்ம வீட்டுக்கு. இந்த பாட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைனிங் தான். ஏப்பா வாப்பா, என்னங்க நாய் பின்னாடிலாம் வராதா? அட வாப்பா. என்ன கைஸ் இது? இருங்க கைஸ். ஆ வருது. என்னடா வரவேன்னு பார்த்தேன். சரி கைஸ், இது கூட்டு போவோம். ஐயோ ஆ உள்ளவா? அட உள்ள வாப்பா. கைஸ் இதுதாங்க டார்ச்சல் கைஸ் இது. அட ஏய் டேய் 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 என்னடா தம்பி, நான் உன் ஓனரு, என் பின்னாடி நீ வரணும். இருட்டு கைஸ். இது வந்து எப்படி தெரியுமா, என்ன தெரியுமா வந்து அப்படியே இருந்துக்குது இது. அப்படியே நீ இப்படியே கடை, உனக்கு இது மட்டும் வச்சுக்கோ நீ. ஆனால் பாவமாக இருக்கு வேற பார்த்தா. கைஸ் இந்த டோர் சும்மா தான் இருக்கு. சரி நாம் இன்னைக்கு என்ன மைனிங் பண்ண போகிறோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அயன் மைனிங். அயன் மைனிங் எதுக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அயன் மைனிங் எதுக்கு கைஸ் உங்களுக்கே தெரியும். அந்த அயன் காலமு அவனை எல்லாத்தையும் எடுக்கிறது தான். ம் இப்போ நம்ம வந்து உட்டன் பிக்காக்ஸ் நிறையா எடுத்துக்கணும், அதுதான் மெயின் ஃபஸ்ட்டு. ஆ ஒரு மூணு எடுத்துப்போம். அப்புறம் எதுக்கும் ஒரு ஸ்வாடு. ஓகே, இன்னொரு ஸ்வாடும் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ போய் நாம் வந்து ஸ்டோன் எடுப்போம். நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே மைனிங் பண்ணலாமா? ஓகே, வீட்டுக்குள்ளேயே பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு சேஃபாக இருக்கும் வீட்டுக்குள்ளே பண்ணால். வெயிட் பண்ணுங்க, இங்கே பண்ணால் சரிப்பட்டு வராது.
ஓகே, இப்படி போவோம். ஆ வாங்க கேஸ், இந்த மைனிங்கில் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்க போதோ தெரியலையே. ஆனால் அயனை கொஞ்சம் ரேர் தான் கேஸ். நான் கோபிள் ஸ்டோன் இப்போ நிறையா ஃபஸ்ட்டு எடுக்கணும் கேஸ். ஏன்னா கோபிள் ஸ்டோன் தான் இப்போ மெயின். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்மக்கிட்ட கோபிள் ஸ்டோன் பிக்காக்ஸ் இல்லை. கோபிள் ஸ்டோன் பிக்காக்ஸ் இல்லைன்னா அயனே மைன் பண்ண முடியாது. ஆ இப்படி போட்டுக்குவோம். இதை வந்து இப்படி அடிக்கிறோம். எதுக்கு நான் ஸ்வாட் எடுத்தேன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திடீர்னு நான் கேவுக்குள்ளே விழுந்துட்டேன்னு வைங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அதனால தான் ஜாம்பி எவனாவது வந்தானுங்கன்னா அவனுங்களை அடிக்கிறதுக்காக தான் இதை எடுத்தேன். நிறைய கோபிள் ஸ்டோன் எடுத்ததுக்கப்புறம் நம்ம நம்ம மேலே ஏறிடலாம் கேஸ். அதுக்கப்புறம் திருப்ப அயனுக்காக போகலாம். ஆனால் கோல் ஒன்றும் ஒன்றுமே கிடைக்க மாட்டேது. ஏன்னா டார்ச் நம்மக்கிட்ட இல்லை. டார்ச் வச்சு தான் போகணும். ஏன்னா என்ன இருட்டாயிடுன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ இருட்டாயிடுச்சுன்ட்டு. இப்போ பாருங்க, நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், அங்கெல்லாம் எவ்வளோ இருட்டாக இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே போக போக இருட்டாகும். அது கோல் கிடச்சாதான். கோலே ஆனால் கிடைக்க மாட்டேது கேஸ். நம்மளுக்கு இன்னைக்கு பேடு லக்கு தான். இதை வச்சுட்டு நீங்கள் அயன் மைனிங் வேறு வந்திருக்கோம். வெயிட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சரி இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்துப்பாங்க. இது என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் தூரம் போக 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 அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு டார்ச் தான் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆக்கு யூஸ் பண்ணுங்கள். ஆக்குனா அந்த மாதிரி இல்லை, ஐயோ ட்ரிக்கு, அதாவது அந்த ட்ரிக்கு அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ வேறு கோல் கிடச்சிச்சு கேஸ். இப்போ தான் நம்மளுக்கு கோலே கிடைக்கிது. மைனஸ் ஃபிஃப்டி ஒன்ல தான், மைனஸ் ஃபிஃப்டி ஒன்லையா இப்போ தாங்க ஃபஸ்ட்டு கோலே எடுக்கிறேண்ணா. இப்போ எடுத்தது அங்கே பாருங்கள் எவ்வளோ கோல் கிடைக்குதுன்ட்டு. கொட்டுதுங்க கோல், கொட்டுது கொட்டுது கொட்டுது. இங்கே பாருங்க எவ்வளோ கோல், எவ்வளோ கோல், ஜாலி கைஸ். பாருங்க எவ்வளோ கோல் கைஸ், சூப்பர் தான். வாங்க சும்மா அதெல்லாம் போட்டு விட்ருவோம். ஏன்னா இடம் கொஞ்சம் கேவலமாச்சுன்னா நம்ம மைனிங்க்கு கொஞ்சம் கேவலமாக இருக்கலாம், அதனால தான் சொல்கிறேன். பார்ட் த்ரீல அடுத்த பார்ட்டில் நம்ம ஏதாவது நல்லதாக கரெக்டாக ட்ரை பண்ணலாம் கேஸ். வீடு நம்ம மாளிகைக்கு, இந்த மாளிகையை விட்டு வேற ஒரு மாளிகை போகிறோம். அவ்வளோதான், இதுக்கு மேலே இது இல்லை.
இருங்க, இந்த கோல் எடுத்துட்டு கீழே எதுவுமே கோல் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லை கேஸ். சரி, இங்கே போடு. ஐயோ ஐயோ, மேலே இடிக்குதே. இருங்க கேஸ், மேலே இடிக்குது. மேலே இருந்தாலே வேஸ்ட்டு கேஸ், நம்மளால் மேலே போகவே முடியாது. இந்த டார்ச் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும் கேஸ். ஆ, இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஆ, இங்கே போட்டேன் கேஸ். ஓகே, வெயிட் பண்ணுங்க, இங்கே போட்டுக்கிறேன். ஆ, இப்போ ஓகே கேஸ். போடா போடா தம்பி, இப்போ போடா தம்பி. நல்லா போயிட்டே இருப்போம். இதுக்கு மேலே அயன் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ம் ஐயோ, ஒரு பிக்காக்ஸ் வஞ்ச போச்சு கேஸ். அவ்வளோ தோண்டியிருக்கோம் கேஸ். அவ்வளோ கேஸ் நம்ம தோண்டணும். கோபிள் ஸ்டோனு கோலையும் அவ்வளோலாம் தோண்டலையே கேஸ். என்ன கேஸ், நினச்சி கூட பார்க்கல கேஸ். எப்படி தான் இவ்வளோ ஒரு பிக்காக்ஸ் இவ்வளோ சீக்கிரமாக, அதாவது உட்டன் பிக்காக்ஸ் இவ்வளோ இதுவாகிடுமா? எனக்கு டவுட்டாகவே இருக்குது. என்னது இது? காப்பர். இந்த காப்பர் வச்சு ஒன்று பண்ண முடியாது, என்னன்னு மறந்துட்டேனா இப்போ. என்னன்னு அது மறந்துட்டாது. ஐயோ, இது வேறு அயன் பிக்காக்ஸால் மட்டும்தான் கேஸ் உடைக்க முடியும். வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, அங்கே மட்டும் இவ்வளோ இருட்டாக இருக்குன்ட்டு. என்ன இருட்டாயிடுச்சா? ஆமாம் கேஸ், நைட் ஆயிடுச்சு கேஸ். ஐயோயோ, நான் வேறு தோண்டி பள்ளத்தையே உருவாக்கிட்டேன் கேஸ். பெரிய இதையே உருவாக்கிட்டேன். எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணதுன்னு எனக்கே தெரில கேஸ். இதெல்லாம் உடைக்க வேணாம்னு தான் நினைக்கிறேன். வாங்க கேஸ் போவோம். அப்படியே இந்த டார்ச்சை எடுத்துட்டு கா ஆ இங்கே போட்டு விட்டுருலாம். ஐயோ, கரெக்டாக எந்த இடத்துல போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. ஆ, இங்கே போட்டு விடலாம். இது வேற இது ஸ்டோன் பிக்காக்ஸில் தான் உடைக்க முடியும் கேஸ் இந்த காப்பரை. அதனால நம்ம ஒரு ஸ்டெப் மட்டும் இங்கே வச்சுக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு பண்ணலாம். டென்ஷன் கேஸ். ஆனால் இது வெயிட் பண்ணுங்க கேஸ், இது ரொம்ப நேரம் ஆனாலும் பரவாயில்ல, தோண்டிடுவோம். டென்ஷனு ஏன் தான் இந்த காப்பரை கொடுத்து கொள்றானுங்களோ. காப்பரை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? அயன் கொடுங்கடா. அயன் அயன் அயன், ஒரு அயன் அது கொடுங்க. ஒரு அயன், ஒரே ஒரு அயன் ப்ளீஸ் கைஸ். ஒரு அயன் கொடுத்தா நான் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் கொடுக்க மாட்றானுங்களே. ஐயோ கைஸ், எவ்வளோ ஸ்டெப் மைனிங் பண்ணி போயிட்டேன் கைஸ். பாருங்க கைஸ், சுத்தமாக அயன் இல்லை கைஸ்.
அயனை கொடுப்பானுங்கன்னு பார்த்தா கேவ் போனால் தான் கைஸ் கரெக்டாக போகலாம். நான் நினச்சேன் எப்படியா ஸ்டெப் மைனிங்கே போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தால் அயன் கிடைக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அயன் இப்படி கிடைக்க வாய்ப்பே இல்லைன்ட்டானுங்க கைஸ், வாய்ப்பே இல்லைன்ட்டானுங்க. ம் ம் கைஸ் கேவ் தான் கைஸ் கண்டுபிடிக்கணும். ஆனால் கேவுக்கு என்ன தெரியுமா ப்ராப்ளம், அங்கே வந்து நம்ம எவ்வளோ தூரம் ஏ அயனுங்க, அட இதை பார்க்காம விட்டேனே. ஏங்க கீழே அயன் இருந்திருக்குங்க. அடங்கு கைஸ், அயனு நம்மளோட ஃபர்ஸ்ட் அயன் நம்ம தோண்ட போகிறோம். தோன்ற அயனை கைஸ் கரெக்டாக அறுபத்தி நாலு இது, அது பேர் என்ன, கரெக்டாக அறுபத்தி நாலு ஸ்டோனு. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு அயன் இருக்கு கைஸ். ஃபர்ஸ்ட் அயன் அவ்வளோதான் கைஸ். ஓகே, ரெண்டு அயன். அயன் மைனிங்க்குன்னு வந்துட்டு உருப்படியாக இப்போதான் கைஸ் ஒன்று நடந்திருக்கு. உருப்படியாக இப்போதான் ஒன்று நடந்திருக்கு. எவ்வளோ இருட்டாக இருக்கு. ஓகே, இவங்க போகலாம் கைஸ். ஐயோ ஸ்டோன் பிக்கேக்ஸ் வேணாம், ஏன்னா ஸ்டோன் பிக்கேக்ஸ் நம்ம அயனுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உடச்சி அதை வேஸ்ட் பண்ண வேணாம். ஆனால் கோல் கிடச்சிருக்கு கேஸ், இதுவும் நல்லது தான். நம்ம மைனிங் தான் பண்ண போகிறோம். அயன் மைனிங்ன்றதை விட மைனிங் கேஸ் இது. அயன் மைனிங்லாம் எடுத்துக்காதீங்க, மைனிங் ஜஸ்ட் அண்ட் மைனிங் எல்லாத்துக்காகவும் கோல் எல்லாத்துக்காகவும் தான் இதை பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கோல் இருக்குன்ட்டு பாருங்க கேஸ். கோல் கோல் என்னங்க, இதை மட்டும் ஸ்டோன் பிக்கேக்ஸில் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லேட் ஆகுது, உட்டன் பிக்கேக்ஸில் கொஞ்சம் லேட் ஆகுது, ரொம்பலாம் லேட் ஆகலை. போதுமா இல்லை எடுத்துக்கலாமா? இல்லை கைஸ், கோல் நம்மளுக்கு இதுக்கு மேலே எப்போ கிடைக்குன்னு தெரியாது, அதனால் இப்போவே எடுத்துக்கலாம். ஏன்னா கோல்லாம் நம்மளுக்கு பஞ்சம் கைஸ். நம்ம கோலை வச்சு சமைக்கிறது நம்ம இப்போல்லாம் சாப்பிட்றதே இல்லை, சாப்பிட்றதே இல்லைன்னு மீன்ஸ் அந்த மாதிரி இல்லை. அதாவது இது அது பேர் என்ன, ஐயோ கைஸ் அது ஏதோ வருமே, ஐயோ. சரி இதுக்கு மேலே நம்ம எப்படி போகலாம்? அதாவது ஐயோ கைஸ் ஏதோ சொல்லலான்னு வந்தானா. இந்த ப்ராப்ளம் உங்களுக்கும் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இருங்க கைஸ், அது நம்ம அது வரைக்கும் வேறு ஏதாவது பேசுவோம். கோலுக்குன்னா நம்ம ரொம்ப பஞ்சம் கைஸ். ஆனால் இன்னும் கோல் இருக்காங்க, ஆனால் பார்க்கவே இல்லை இதெல்லாம்.
எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம் கேஸ். முப்பது மேலே போயிட்டுருக்கு பாருங்க. முப்பத்தி ஏழு வந்துடும். வந்துடுச்சுங்க. இருங்க, நம்ம இதுக்கு மேலே அயன் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பாடி வந்தாச்சு. இந்த டார்ச்சை போட்டு வந்த ஒரே ஒரு டார்ச்சை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, என்ன பாடுபட வேண்டியதாக இருக்கு. ஐயோ, நான் வேறு ஸ்டோன் பிக்கேக்ஸில் உடச்சிட்டு இருக்கேன்னா அதானே பார்த்தேன், என்னடா இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இது ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தேன். நானே இப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறேன். சரி பரவாயில்ல விடுங்க, அப்படியே போயிட்டே இருப்போம் கேஸ். இன்னும் நாலு அயன் கிடச்சா போதுங்க. நாலே அயனு கேஸ், ரெண்டு அயன் கூட வேணாம். இன்னும் ஒரே ஒரு அயன், இன்னும் ஒரே ஒரு அயன் கொடுங்க, அது போதும் கேஸ். ஒரு அயன் கொடுத்தாலே எனக்கு போதும். ஆனால் ஒரு அயன் கொடுக்க மாட்டானுங்களே இவனுங்க. என்னடா கேஸ், என்ன கேஸ் இவனுங்க கொடுக்க மாட்டானுங்க கேஸ், கொடுக்க மாட்டானுங்க. வாங்க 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 வாங்க. ஐயோ ஐயோ, டார்ச் எடுத்துருவாடா. இது இங்கே கலெக்ட் ஆகட்டும்டா, ஏன்டா இங்கே போடுறீங்க? ஆ அப்பாடி, இது வேற கேஸ். இந்த டா ஒத்த டார்ச் வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. எப்பா பாபா பாபா சபா முடியல கேஸ். ம் வாங்க, இந்த ஸ்டெப் மைனிங்கை கண்டினியூ பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். ஆஹா, இதுக்கு மேலே இவனுங்க கொடுக்குற மாதிரி இதுக்கு மேலே இவனுங்க கொடுக்குற மாதிரி இல்லை. சரி கேஸ் வாங்க, வெயிட் பண்ணுங்க கேஸ். இன்னும் ஒரே ஒரே ஒரு அயன்டா, மூணு அயன் கொடுங்கடா. ஏன்டா இப்படி என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க? அட போங்கய்யா கைஸ், இதுக்கு மேலே எனக்கு கொடுக்க மாட்டானுங்க கைஸ். பிக்காக்ஸே எல்லாம் எல்லா பிக்காக்ஸும் உடைய போகுது. நான் எடுத்துகிட்டு வந்த எல்லா பிக்காக்ஸும் உடைய போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஆனால் வஞ்ச வஞ்சிருச்சு கேஸ். எடுத்துகிட்டு வந்த ஒரு பிக்காக்ஸும் வாங்கிடுச்சு. அவ்வளோ தோண்டிட்டேன் கேஸ். ஆனாலும் எனக்கு ரெண்டு அயனுக்கு மேலே கொடுக்கல. ஒன்லி நிறைய கோல் தான் கொடுத்துருக்கானுங்க கேஸ். எல்லாமே கோல் தான். க்ரீப்பரா? வெயிட் பண்ணு. க்ரீப்பரா கைஸ்? ப்ளோன் பை க்ரீப்பரா? எப்படி க்ரீப்பர் வந்தது? வெயிட் பண்ணுங்க. எப்படிங்க க்ரீப்பர் வந்தது? ஓ, இருட்டில் ஸ்பான் ஆகுது எல்லாம். அட ஓடுறா கைஸ், இருட்டில் எல்லாமே ஸ்பான் ஆயிட்டு இருக்குது கைஸ். இங்க ஐயோ ஐயோ கைஸ், இருட்டில் எல்லாம் ஸ்பான் ஆகிட்டு இருக்குது கைஸ். அடங்கு கைஸ், ஃபஸ்ட்டு ஓடணும் இங்கேருந்து. ஃபஸ்ட்டு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணி விட்றோம். இருட்டில் எல்லாமே ஸ்பான் ஆகிட்டு இருக்குது கைஸ். க்ரீப்பர் எல்லாமே ஸ்பான் ஆகிட்டு இருக்கு இங்கே. இதுக்கு மேலே இந்த இடமே சேஃப் இல்லைங்க. பாடி க்ரீப்பர் வந்து நம்மளை முடிச்சு விட்டுச்சு போங்க, அவ்வளோதான். இன்னும் மழை பெய்யுது. சரி கைஸ், நம்மளுக்கு இப்போ ப்ராஃபிட் என்ன தெரியுமா? ஒன்லி ரெண்டு அயனு. லாஸ் எவ்வளோ தெரியுமா கைஸ்? இது ஒரு மூணு ஸ்டோனு கைஸ், நிறைய வுட்டு, நிறைய ஸ்டிக்கு கைஸ். ப்ராஃபிட் வந்து இந்த இதுதான், இந்த ரெண்டு இது மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, இந்த கோல் வீணாக போன இந்த கோல், அப்புறம் வீணாக போன இந்த ரெண்டே அயனு, இதை மட்டும்தான் கொடுத்துருக்கானுங்க. ஐ எங்கடா ஃபர்னன்ஸே காணோம் நம்ம வீட்டில். ஃபர்னன்ஸ்க்கு இதுக்கு மேலே எதுக்கு பண்ணோம்? நமக்கு எதானா இவ்வளோ கோபுல் ஸ்டோன் இருக்கு, ரெண்டு ஸ்டாக் இருக்கு, ஃபுல் ரெண்டு ஸ்டாக் இருக்கு. நம்மளால ஃபர்னன்ஸாக செய்ய முடியாது. ஃபர்னன்ஸ் எடுங்க கீஸ், அவ்வளோதான் எடுத்தாச்சு. அப்படியே உக்காந்து இப்படி போட்டு இப்படி போட்டால் தான் கீஸ் நல்லாயிருக்கும். அப்படியே இதை வச்சு வுட்டு இருந்தால் வுட்டுலேயே பண்ணிடலாம். இப்போ கோலை வேஸ்ட் பண்ண வேணாம். ஆ இப்போ நம்ம இந்த டோர் போட்டுக்கலாம் கேஸ். எதுக்கு இப்போ கோலை வேஸ்ட் பண்ணிட்டு நீங்களே சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு அயனு எரிஞ்சா என்ன ஆகும்? அப்படியே இப்படி இப்படி போடுவோம். டே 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 என்னங்க ஒரு அயன் தானா? சரி பரவாயில்ல, ஒரு கோல் தானே, போய் தொலைட்டு. கைஸ் என்ன பண்ணுறது கைஸ், எடுத்து விட்டா நாங்கள் போங்க. அதான் கைஸ் ரெண்டு அயன் கைஸ், நம்மளுக்கு ரெண்டு அயன், அப்புறம் இந்த கோல் தான். வேற எதுவுமே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயம் எதுவுமே கிடைக்கல கைஸ். அதை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஐயோ கிரீப்பருங்க. ஐயோ ஐயோ கைஸ், என்ன கைஸ் இது? என்னங்க இது? இப்போன்னு பார்த்து தான் இப்படி பண்ணுவானுங்க. என்னங்க போச்சு.
எவ்வளோ பெரிய சேதாரத்தை பண்ணி விட்டானுங்க பாருங்க கைஸ். இந்த சேதாரத்தை வேற நான் போய் காப்பாற்றணும் கைஸ். இந்த நாய நீலாம் எதுக்குடா இருக்க? இல்லை வீட்டில் எதுக்குடா இருக்க? டேய் இப்போ பாருங்க பாருங்க கைஸ், இது போட்டால் என்ன ஆகுது? பிளாக் அவுட். ஐயோ செத்தாலும் செத்துரும் கைஸ். வெயிட் பண்ணுங்க. அடே என்ன கைஸ் ஃபீட் பண்ண முடியல? ஐயையோ நான் வேற கெட்ட கறியை கொடுத்துட்டேனே தெரியாம. அதையும் சாப்பிட்டுட்டு பிளாக் அவுட்லாம் விட்டுட்டு இருக்குது. எழுத்து குறையுதோ இதுக்கு. ஐயய்யே நான் பண் ஏதோ பண்ண விட்டேன் கைஸ், ஏதோ ஒன்று. சரி போங்க, நல்ல வேளை விடலை. இப்போ நான் கூட ஐயோ கைஸ், இந்த நாளை இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Bye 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 from T W D ITACHI. Bye.